ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வாரச்சந்தைக்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரச்சந்தை இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் இருக்கும். வாரம் வாரம் இது வந்து உண்டு. இது ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா, அம்பை டு அம்பை போகிற ரோடு இருக்குல்ல, பாளையங்கோட்டையிலேருந்து அம்பை போகிற ரோட்டில் இருக்குது. தருவைக்கு முன்னாடியே வந்துடும். ஆரைக்குளம்னு சொல்லுவாங்க. அங்கே மெயின் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. முத்தமிழ் ஸ்கூலுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடுது. நம்ம சந்தைலாம் வந்து நான் வந்து எப்போ பார்த்துருக்கேன்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் சந்தைன்னு பார்த்தது இங்கே வந்து தான். அப்படியே நிறைய ஸ்வீட்ஸ் கடை, எல்லா கடையுமே இருந்துச்சு. காய்கறி தான் மெயினு, காய்கறி கடை, அப்புறம் மீன் கடை இருந்துச்சு, அப்புறம் வந்து கருவாடு கடை இருந்துச்சு. அது போக பழம், அதுக்கப்புறம் கா பழம், அதுக்கப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லா ஐட்டமுமே இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் ஃபுல்லாக சரௌண்டிங்லேருந்து எல்லாம் இங்கே தான் வந்து வாங்க வந்திருக்காங்க. நம்மளும் சந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் வந்தோம். ஒரு ரெண்டு மீன் கடை இருந்துச்சு. நாங்கள் மீன் வாங்கலை, காய்கறி வாங்கியிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் பழம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு போயிருந்தோம். கருவாடெலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது மாதிரி கூறு கூறு போட்டு கூறு வச்சு விற்றாங்க. அது எப்படின்னா, ஒரு இந்த ஒரு ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சம் வெயிட் போட்டு காய்கறி வச்சுருவாங்க. இந்த காய்கறி வந்து இருபது ரூபா, இந்த காய்கறி பத்து ரூபா, இந்த காய்கறி ஒரு பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் வச்சுருவாங்க. அந்த ரேட்டில் தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய காய்கறி கடை இருக்கிறப்போ நல்லா மார்க்கெட்டில் இருக்க மாதிரி நல்லா கம்மியாக தான் இருந்துச்சு மொத்தமாக வாங்குறதுனால. அது மாதிரி கம்மி கம்மியாகவும் கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வாட்டர் மெலன்லாம் வந்து ஒரே ஒரு சின்ன பீஸ் தான், ஒரு ஆனால் ஃபுல் பழம், அது டுவெண்ட்டி ருபீஸ் தான். அதே மாதிரி பீட்ரூட் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் முந்நூறு நானூறு கிராம் இருக்கும், பத்து ரூபா தான். இவங்க கிட்ட தான் நாங்கள் வந்து பீட்ரூட் வாங்கினோம். இவங்க கிட்ட தான் நாங்கள் வந்து பல்லாரி வாங்கினோம். பல்லாரி நாலு கிலோ நூறுரூபா. அது மாதிரி அஞ்சு கிலோ நூறுரூவா வரைக்கும் கொடுத்தாங்க. அது மாதிரி காரச்சப்பு, லிட்டில் ஹார்ட் பிஸ்கட் இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கியாச்சு. நாங்கள் வந்து பக்கோடா, அப்புறம் வந்து இந்த வடை, பஜ்ஜி, பணியாரம் எல்லாமே இருந்துச்சு. அது மாதிரி நாலு பணியாரம் பத்து ரூபா தாங்க. சின்ன சின்ன துணி கடை, கருப்பட்டி, அப்புறம் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் எல்லாம் இருந்துச்சு. நாலு வடை பஜ்ஜி, நாலு பஜ்ஜி, எதுன்னு ஏதாவது நாலு பீஸ். அது மாதிரி சமோசா அஞ்சு ரூபா தான். எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பாய் மக்களே.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.